ஃபைன்னோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த த்ரீ லெட்ரு வேர்ட்ஸ் பார்க்க போகிறோம் எது பார்க்க போகிறோம்னா ஆர் ஏஜியோ அகோ ஏன்டி ஆண்ட் ஏன்டி ஆண்ட் பிஜி பெக் ஸோ இந்த த்ரீ லெட்ரு வேர்ட்ஸ் இந்த ஃபஸ்ட்டு ஏஆர்இக்கு பார்த்தீங்கன்னா மறைச்சிக்கிட்டு இருந்தேன் இவ்வளோ இருக்கு பாருங்க ஸோ ஏஆர்இஆருக்கு வந்து சின்ன பையன் You ஆர் அ சைல்டு அப்போ நீ குழந்தையாக இருக்கிறாய் நீங்கள் இருக்கிறீர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படி வரும் அடுத்தது நாம் இங்கே இருக்கிறோம் நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம் அந்த ரோம் வருது பாருங்க அடுத்தது தே ஆர் ஹாப்பி அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் தே ஆர் மை நெய்பர்ஸ் அவர்கள் என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர்கள் அப்படி தான் சொல்கிற வழியை இந்த பக்கத்து வீட்டுக்காரர்களாக இருக்கிறார்கள்னு சொல்கிறது இல்லை ஆனால் இங்கிலீஷில் வாக்கிய அமைக்கிறதுக்கு இந்த சப்ஜெக்ட் வேர்ப் ஆப்ஜெக்ட் வரணும் தமிழில் இந்த ப்ரெசண்ட் பி வேர்ப் நம்ம யூஸ் பண்ணுறது இல்லை அவங்க யாருன்னா அவங்க எங்க பக்கத்து வீட்டுக்காரங்க அவங்க எங்கே சொந்தக்காரங்க தே ஆர் மை ரிலேட்டிவ்ஸ் ரிலேட்டிவ் கிடையாது ரிலேட்டிவ்ஸ் தே ஆர் மை ரிலேட்டிவ்ஸ் அல்லது தே ஆர் ஆர் ரிலேட்டிவ்ஸ் அப்படி வரும் அடுத்தது இவைகள் இங்கே இருக்கின்றன திசா ஹியர் ஸோ இவ்வளோ இருக்கு பாருங்க இருக்கிறாய் இருக்கிறீர் இருக்கிறார்கள் இருக்கிறோம் அப்புறம் இருக்கிறார்கள் இருக்கின்றன ஸோ தமிழில் இவ்வளோ இருக்கு இதுக்கு இங்கிலீஷில் மறுபடியும் சென்டென்ஸ் எழுதி போடுறேன் அதை எழுதிக்கலாம் நம்ம இப்போ இந்த ஆ ஏஆர் யாருக்கு பார்த்தோம் இல்லைங்களா அதுக்கு தமிழ் சென்டென்ஸ் சொன்னோம் இங்கிலீஷ்ல சென்டென்ஸ் சொன்னேன் அது என்னன்றதை எழுதுறேன் பாருங்க இந்த இடத்துல யூக்கு வந்து பிக் பெரியவங்க ஸோ இந்த யூ வந்து குழந்த அதான் ஸ்மால் போட்டோம் இது வந்து பெரியவருக்கு ஸோ யூ ஆர் அ சைல்டுனா நீ குழந்தையாக இருக்கிறாய் நீ குழந்தைன்னு சொல்லிடுறோம் அங்கே இந்த வேர்பை சொல்லியே ஆகணும் இங்கிலீஷில் யு ஆர் மை ஃப்ரெண்ட்னா நீங்கள் என்னுடைய நண்பராக இருக்கிறீர்கள் இந்த இடத்துல பெரியவரை பார்த்து சொல்கிறோம் யு ஆர் ஹியர்னா நீங்கள் இங்கே இருக்கிறீர்கள் பெரியவர் பார்த்து மேனோ லேடியோ அடுத்தது யூஆர் ஆல் வாட்சிங் மீ நீங்கள் எல்லோரும் என்னை பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள் அந்த இருக்கிறீர்கள் வருது இந்த இடத்துல வி ஆர் ஸ்டூடெண்ட்ஸ்னா இல்லைன்னா உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்னா வி ஆர் யார் ஸ்டூடெண்ட்ஸ்னு வியூவர் வந்து நீங்கள் என்னை பார்த்து சொல்லலாம் வி ஆர் யார் ஸ்டூடெண்ட்ஸ் சார் அப்படின்னு ஸோ வி ஆர் யார் வியூவர்ஸ் சார் அப்படி ஸோ வி ஆர் யார் ஸ்டூடெண்ட்ஸ்னா நாங்கள் உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் நாங்கள் உங்களுடைய வியூவர்ஸ் அப்படி வருது அடுத்தது தே ஆர் ஹாப்பினா அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் ஸோ இவ்வளோ வருது பாருங்கள் தமிழில் அதுக்கு சிம்பிள் இன்னொரு கான்செப்ட் சொல்கிறேன் பாருங்கள் அதை நம்ம ட்ரா பண்ணிக்கலாம் மெமரியில் நின்று போயிடும் இப்போ நம்ம இந்த லெஃப்ட் ஹேண்டை நோட்டில் வச்சு ரைட் ஹேண்டில் வரைஞ்சிக்கலாம் ஒரு ஃபிங்கரிங் வரையலாம் பாருங்க இங்கே வரைஞ்சிருக்கோம் நானுமே எப்படி வரைஞ்சிருக்கேன்னா லெஃப்ட் ஹேண்ட் வச்சு ரைட் ஹேண்டில் வரைஞ்சிருக்கேன் இப்போது இங்கே என்ன பண்ணலாம்னா யூ ஒரு எஸ் போட்டுங்க சிங்கிலர் இன்னொரு யூ போட்டு பீ போட்டுக்கலாம் ப்ளூரல் சிங்கிலர்னால் ஒருமே ப்ளூரல் ஸோ இந்த இடத்துல யூ வச்சுக்கலாம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா வி இங்கே பார்த்தீங்கன்னா தே ஸோ அது மூணுத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ ஏஆர் எத்தனை லெட்ரு வேர்டுங்க மூணு லெட்ரு வேர்டு ஸோ இந்த மூணுத்துக்கும் ஆறு வர மாதிரி மைண்டில் வச்சுட்டா மறக்கவே மறக்காது மறக்காத நம்பர் ஸோ யூஆர் வி விஆர் தே ஆர் ஸோ தமிழில் அந்த ஆறு வந்துச்சு ஸோ இந்த இவ்வளோ சப்ஜெக்ட்டுக்கும் ஏஆரின் மைண்டில் வச்சுக்கலாம் ஃபிங்கரிங்லேயும் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் ஸோ யூஆர் யூஆர் விஆர் தேஆர் இன்னொரு ஈஸி மெமரி டெக்னிக் ப்ளூரல் பாருங்கள் ஸ்பெல்லிங் பிஎல்யூஆர்ஏஎல் புளூரல் அதுலேயும் பாருங்கள் ஏஆர் இருக்குது இன்னொன்று பண்ணலாம் ஏஆர்இ இங்கேயும் ஏஆர் இருக்குது இந்த ஏஆர் இல்லைனா இந்த ஆறு ஆறையும் நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம் மூணு வரில் என்னங்க பன்மை ஸோ பன்மைக்கு இங்கிலீஷில் புளூரல் ஸோ ஏஆரில் ஆறு இருக்குது ப்ளூரல் ஆறு இருக்குது ஸோ அந்த மூணு விடல் வந்து ஏஆர்இஆர் ப்ளூரல் மைண்ட் இஷ்டமாக மறக்காது ஸோ யூக்கும் சிங்க்ளர் யூக்கும் ஆறு தான் வரும் ப்ளூரல் யூக்கும் ஆறு தான் வரும் எல்லாம் தே ஆர் பிளேயர்ஸ் இல்லையா தே ஆர் மை ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா வி ஆர் ஹியூமன் இல்லையா வி ஆர் ஹம்பிள் சரிங்களா ஸோ அந்த மாதிரி அந்த சிங்கிளருக்கும் ப்ளூரலுக்கும் அதாவது ஒரு யூ ரெண்டு யூ இருக்குது அந்த ஒரு கன்ஃபியூஷன் வரும் அதனால தான் அந்த சிங்கிளர் ப்ளூரல் பண்ணியிருக்கோம் அதை நம்ம மைண்டில் வச்சுட்டோம்னா யூ யூ வி தேக்கி ஆர் ஸோ மறக்கவே மறக்காதது அடுத்தது நாம் பார்க்க போகிறது அகோ அகோனா முன்பு முன்பொரு காலத்தில் ஸோ நிறைய கதை புக்கில் படிச்சிருப்போம் லாங் லாங் லாங்காகோ ஸோ அவர் பத்து நிமிஷம் முன்னாடி வந்தாருங்கன்றதுக்கு ஹீ கேம் டென் மினிட்ஸ் ஆகோ இ கேம் டென் மினிட்ஸ் அகோ ரொம்ப நாள் முன்னாடின்னா லாங் லாங்க் ஆகோ நிறைய கதை புக்கில் பார்க்கணும் லாங் லாங்காகோன்னா அது அப்படியே ஃப்ரேஸாக எடுத்துக்கணும் முன்பு காலத்தில் ரொம்ப நாளைக்கு முன்னாடி ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி அர்த்தம் வந்துடும் சரிங்களா ஸோ அகோ வந்து நான் ரெண்டு மாசம் முன்னாடி பார்த்தேன்னா ஐ சா ஹிம் டூ மந்த்ஸ் அகோ ஐ சா ஹிம் டூ மந்த்ஸ் டூ மந்த்ஸ் அகோ ஐ சாஹிம் டூ மந்த்ஸ் அகோ அப்படின்னா அவர் நான் ரெண்டு மாதம் முன்னாடி பார்த்தேன் ஸோ இந்த அகோ நியூஸில் த்ரீ லிட்ரு வேர்டெலாம் பார்க்க வேண்டியிருக்கு அடுத்த நோக்கி சந்திக்கலாம் டில் தன் டேக் கேர் பாய்